ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு கப்பு வந்து சேர்த்துடலாம். இதில் இங்கே பாருங்கள், உருண்டை எல்லாம் வந்து தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக வந்து வெந்துட்டே இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி குக்கிங்கில் வந்து நான் என்ன செய்து காட்ட போகிறேன்னா, ஒரு சூப்பரான KOLUKATTAI PAYASAM தான் செய்ய போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ நம்ம வந்து KOLUKATTAI PAYASAM செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன், அது எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு லைக்கு போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து KOLUKATTAI PAYASAM செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு பாருங்கள், இந்த கப்புக்கு வந்து 3 கப்பு வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு வந்து புட்டு மாவு வீட்டில் இடிப்போம் பார்த்தீங்களா, அந்த அரிசியை வந்து நல்லா ஜல்லடையில் வச்சு அரிச்சு அப்படியும் எடுக்கலாம். அல்ல கடையிலேயே நம்ம இடியப்ப மாவுன்னு இருக்குது, அந்த மாவும் வாங்கலாம். இது வந்து நான் கடையிலேருந்து வாங்கினது இடியப்ப மாவுன்னு இருக்கும். ரொம்ப நைஸாக இருக்கணும், அப்போ தான் அந்த கொழுக்கட்டை வந்து பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கப்புக்கு வந்து 3 கப் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த கப்புக்கு வந்து வெல்லம் பாருங்கள், 2 கப் எடுத்திருக்கிறேன். 2 கப்பும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து தேங்காய் பால், தேங்காய் பால் பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால், இது வந்து செகண்ட் தேங்காய் பால். இதை வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு இதை வந்து லாஸ்ட்டு நம்ம சேர்க்கறதுக்காக. அப்புறம் பாருங்கள், இது வந்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பை வந்து நெய்யில் வந்து வறுத்து இதை வந்து குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் வந்து நெய்யில் வச்சு வறுக்காமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா மசிஞ்சு கிடைக்கும். இது வந்து நம்ம நெய்யில் வறுத்ததுனால கொஞ்சம் ஒன்றுக்கு பாதியாக அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த பருப்பு. இது மாதிரி போட்டால் பாயசத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்படி பண்ணியிருக்கேன். அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் தேங்காய் இது மாதிரி சீவி சீவி வச்சுருக்கேன் தேங்காய். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து நட்ஸு, கேஷ்யூ நட்டும் பாதாம் பருப்பும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கிஸ்மிஸ் பழம். இவ்வளவு தான் நம்ம வந்து KOLUKATTAI PAYASAM செய்வதற்கு தேவையான பொருள். இப்போ நம்ம வந்து சூப்பராக வந்து KOLUKATTAI PAYASAM செய்திடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து இந்த அரிசி மாவை வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து விரசுறதுக்கு ரெடி பண்ணணும். அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன். இதில் இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம். தண்ணி எவ்வளவு சேர்க்கணும்னா, இந்த அரிசி மாவு வந்து 3 கப்பு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, அதனால இதே கப்பில் வந்து 3 கப்பு தண்ணி நம்ம வந்து சேர்த்துடலாம். பாருங்க, 3 கப்பு தண்ணி சேர்க்குறேன்.
தண்ணி சேர்த்தாச்சு. இந்த கப்புக்கு வந்து ஒரு கப்பு கூட அந்த பால், தேங்காய் பால் வந்து ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு கப்பு வந்து சேர்த்துடலாம். இதில் நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்க்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு பார்த்தீங்களா, சூப்பராக கொதிச்சுட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்க்கலாம். பார்த்தீங்களா, 2 ஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்தாச்சு. இது அப்படியே நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். பாருங்க, வெல்லமும் வந்து நல்லா கரைஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து சேர்த்துடலாம். தீயை வந்து சிம்மில் வைப்போம். சிம்மில் வச்சாச்சுன்னா சூப்பராக வந்து ரெடி பண்ணலாம். மாவு வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிட்டு. இன்கேஸ் உங்களுக்கு வந்து தண்ணி சேர்த்தது நீங்கள் கம்மியாக சேர்த்தீங்கன்னா நம்ம இப்படி கிண்டும் போது உங்களுக்கு தெரியும் தண்ணி கம்மியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொதிச்ச தண்ணி நீங்கள் ஊற்றினாலே போதும், அதுவும் வந்து நல்லா வரும். பாருங்கள், நமக்கு வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. சூப்பராக வந்து மாவு வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை கொஞ்சம் சூடு ஆற விட்டுடலாம். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா சூப்பராக உருண்டை பிடிக்க வரும். இப்போ ரொம்ப சூடாக இருக்குது பார்த்தீங்களா, இப்போ வந்து உருண்டை பிடிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இது வந்து சூடு ஆறட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மாவு இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். நல்லா ஆறிட்டு மாவு. இப்போ நம்ம இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாட்டு உருட்டிக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டணும். பாருங்களேன், சூப்பராக. உங்களுக்கு கையில் ஒட்டுனா கொஞ்சம் வந்து ஆயில் தடவிக்கலாம், இல்லைன்னா நெய் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட தடவிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாட்டு நம்ம உருட்டிக்கலாம். இது மாதிரி வந்து KOLUKATTAI PAYASAM நீங்கள் செய்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் செய்யலைன்னா ஒரு முறை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வந்து எல்லா மாவையுமே நம்ம வந்து இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிடலாம். எனக்கு வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து போடுற வந்து சமையல் வீடியோ, vlog எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி போடுற வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருவருக்குமே வந்து சூப்பராக ஒரு எல்லாரையுமே வந்து என்கரேஜ் பண்ணுறது விதமாட்டு ஒரு சூப்பராக ஒரு ப்ரைஸ் வந்து நாங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணியிருக்கோம். அது வந்து 2025 ஜான்வரி 1 அந்த குலுக்கல் இருக்கான். அதனால நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாருமே இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ மாத்திரம் இல்லை, இதுக்கு முன்னே போட்டிருக்க வீடியோ, இதுக்கு பின்னால் நான் போடுற வீடியோ எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு அதில் என்ன நிறை குறை இருக்குது, என்ன எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், அல்லது இது கரெக்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஐடியாவை கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா எனக்கும் வந்து அது வந்து ஹெல்ப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து இங்கே பாருங்கள், KOLUKATTAI PAYASAM செய்யறதுக்கு உருண்டையெல்லாம் உருட்டிட்டேன். மாவை வந்து சின்ன சின்ன உருண்டையாட்டு உருட்டிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஷேப்பில், அப்புறம் வந்து இந்த ஷேப்பில் எல்லாம் உருட்டி வச்சுருக்கேன். சூப்பராக வந்து உருட்டிட்டேன். இப்போ நம்ம வந்து KOLUKATTAI PAYASAM செய்ய ஆரம்பிக்கலாம். KOLUKATTAI PAYASAM செய்வதுக்கு இப்படி நான் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன், அகலமான பாத்திரம். இதில் இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துட்டேன். இந்த தண்ணி கூடயே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய் பால், ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். இதுலேயே வந்து சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒன் பை ஒன்னாட்டு நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போடுறேன் பாருங்கள். கொஞ்சமாக அந்த ஸ்வீட்டை வந்து எடுத்து காட்டுறதுக்கு தான் இந்த சால்ட்டு போடுது. கொஞ்சமாக சால்ட்டும் போட்டுட்டு இந்த ஏலக்காய் இடித்து வச்சுருக்கிறோம் இல்லை ஏலக்காய், அதையும் போட்டுடலாம். ஏலக்காய் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், பார்த்தீங்களா, நல்லா வந்து கலக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து உருட்டி வச்சுருக்கிறோம் இல்லை உருண்டை, அதை எல்லாத்தையுமே போட்டுடலாம். இந்த கொழுக்கட்டை உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். இந்த உருண்டையை போட்டுட்டு நம்ம வந்து மூடி வைக்கக்கூடாது, ஓப்பனில் தான் வைக்கணும். பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் போட்டுட்டு கிண்ட ஒன்றும் செய்யாதுங்க, அப்படியே விட்டுருங்க. அப்போ கிண்டுனீங்கன்னா உருண்டையெல்லாம் பொடிஞ்சிரும், அதனால அப்படியே விட்டுருவோம். இங்கே பாருங்கள், உருண்டையெல்லாம் வந்து தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக வந்து வெந்துகிட்டே இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் கூட நம்ம வந்து வேக விட்டுறலாம். ஒரு 5 மினிட்ஸு கூட இது அப்படியே இருந்து நல்லா வேகட்டும். இங்கே பாருங்களேன், சூப்பராக வந்து வெந்துகிட்டே இருக்குது. சூப்பராக வாசனை வருது. இந்த ஏலக்காய் போட்டோம் பார்த்தீங்களா, செம்ம வாசனையாக இருக்குது. வேகட்டும் அப்படியே. இப்போ நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கலாம். நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் சர்க்கரை, அந்த சர்க்கரையை சேர்த்துருவோம். சர்க்கரை நான் வந்து எல்லாம் போடல, கம்மியாக தான் போடுறேன். ஏன்னா மாவு நான் எல்லாம் சேர்க்கலை பார்த்தீங்களா, அதனால் எல்லா சர்க்கரையுமே நான் சேர்க்கலை, கம்மியாக தான் போடுறேன். நம்ம ஸ்வீட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படியே இருந்து வேகட்டும். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து கொதிச்சு வந்துட்டே இருக்குது பாயாசம். KOLUKATTAI PAYASAM சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம இப்போ வந்து இதில் வந்து பாசி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துடலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு இதை அப்படியே வந்து கலக்கி விட்ருவோம் பாசிப்பருப்பை. இந்த பாசிப்பருப்பு நம்ம சேர்க்கும் போது பாயாசம் கொஞ்சம் கூட கட்டி ஆகும் நமக்கு. பாருங்களேன், கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கட்டி ஆகிட்டு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கும் இந்த பாசிப்பருப்பு, இந்த உருண்டை எல்லாம் வந்து கடித்து சாப்பிடும்போது அது மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது மாதிரி செய்து பாருங்கள். இதுக்கு முன்னால் செய்திருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வந்து இது மாதிரி செய்யலை, சாப்பிடலைன்னா கண்டிப்பாக ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்களேன், எல்லாம் வந்து மெல்ட் ஆகிட்டு பாருங்கள். அந்த பாசிப்பருப்பெல்லாம் வந்து அப்படியே கரைச்சி விட்டாச்சு. நம்ம வந்து கரைச்சி விட்டாலும் கொதிக்கும் போது அதுவே வந்து கரைஞ்சிரும் தன்னால். இப்போ எவ்வளோ கட்டி ஆகிட்டு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா? சூப்பராக வந்து கட்டி ஆகிட்டு பார்த்தீங்களா? நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து இனி வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருக்கோம் தெரியுமா, தேங்காய் பால், அதை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு பால். நீங்கள் வந்து காய்ச்சின பசும் பால் சேர்க்காதீங்க. இது மாதிரி KOLUKATTAI PAYASAM பண்ணுறதுனால தேங்காய் பால் சேருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் தான் வந்து பயங்கரமாக ஒரு ஃப்ளேவரும் தரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் கூட தண்ணி ஆயிட்டு நம்ம வந்து இந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் நெய் சேர்க்கலாம். இதில் வாசனைக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துறேன். உங்களுக்கு வந்து நெய் வேண்டாம் அப்படின்னா அதை வந்து சேர்க்க வேண்டாம், ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நெய் இல்லை எனக்கு வேண்டாம், நாங்கள் அவாய்ட் பண்ணுறோன்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் வாசனைக்காக சேர்த்துருக்கேன் கொஞ்சம் நெய். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே நட்ஸ் எல்லாம் நான் வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து கேஷ்யூ நட்டும், அப்புறம் வந்து இது வந்து பாதாம் பருப்பு, இதை வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துடலாம். இது பாருங்க, இது வந்து கோகோனட்டு தேங்காய், அதை வந்து சின்ன சின்னதாக சீவி அதையும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது வந்து கிஸ்மிஸ் பழம், இதையும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே சூப்பராக நம்ம வந்து சேர்த்தாச்சு. இவ்வளவுதான் சூப்பரான KOLUKATTAI PAYASAM நமக்கு வந்து ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு செய்து பார்த்து, இது மாதிரி செய்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்கும் இது. இந்த நட்ஸு நம்ம வந்து இந்த கிரேப்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த பாயசத்துக்கு கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு KOLUKATTAI PAYASAM. இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ எல்லாத்தையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ வந்து KOLUKATTAI PAYASAM குடிக்க போகிறோம். ஓகே, பாய், டாட்டா, பாய். குடிக்க போகிறோம்.
சூப்பர்.
நல்லா இருக்கா?
ம்.